الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்று ரமலான் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி புனித மஸ்ஜிதுன்னபவியிலே இமாம் அஷ்ஷேக் அலி இப்னு அப்துர் ரஹ்மான் அல்ஹுதைபி அவர்கள் அருள் மற்றும் நன்மைகளின் காலத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடிய, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயங்களை செய்து அல்லாஹ்வை நெருங்குவதின் பாலும், அல்லாஹ் கோபப்படக்கூடிய அல்லாஹுடைய தண்டனைக்குரிய விடயங்களை விட்டு தவிர்ந்து கொள்வதனூடாக அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு உபதேசம் செய்கின்றேன் என்று உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அருள் புரியப்பட்ட இந்த ரமதான் மாதத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது அருள்களெல்லாம் நிரம்பி வழியக்கூடிய அளவுக்கு அவனது அருள்களும் பரக்கத்துக்களையும் அல்லாஹ் வாரி வழங்கி இருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ரமதான் மாதத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல வகையான வணக்கங்களை கொடுத்து இந்த அடியார்கள் இதனூடாக நன்மைகளை கொள்ளையடித்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் கொடையாக இந்த வணக்க வணக்கத்தின் வகைகளை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அதே நேரத்திலே வெறுக்கத்தக்க, விரும்பத்தகாத, ஹராமாக்கப்பட்ட விடயங்களை விட்டும் அல்லாஹ் உங்களை பாதுகாத்திருக்கின்றான். அதே போன்று மரணத்துக்கு பின்னால் உங்களுடைய நன்மை ஏடுகள் கனதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களது செயல்களுடைய கூலிகளை அல்லாஹ் சேமித்து வைத்திருக்கின்றான். உண்மையிலே அல்லாஹ் தனது அடியார்களுடைய செயல்களுக்கு அல்லாஹ் சேமித்து வைத்திருப்பதை பார்த்துத்தான் ஒவ்வொரு முஃமினும் ஒவ்வொரு இறை விசுவாசிகளும் மகிழ்வரக்கூடியவராக இருப்பார்கள். இதன் காரணமாக போட்டி போடக்கூடியவர்கள் எல்லாம், நன்மையில் முண்டி அடித்துக் கொள்ளக்கூடியவர்கள் எல்லாம் போட்டி போட்டுக் கொண்டே இருப்பார்கள். அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்ற போது, குல் பிஃபضலில்லாஹி வ பிரஹ்மதிஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன். அது அல்லாஹ்வின் பேரருளை கொண்டு அவனுடைய அருளை கொண்டும் உள்ளதாகும். ஆகவே அதை கொண்டு அவர்கள் சந்தோஷம் அடையட்டும். இது அவர்கள் சேகரித்து வைத்திருப்பவற்றை விட மிகச் சிறந்தது என்று நபியே நீர் அவர்களுக்கு சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுகின்றான். அன்பார்ந்தவர்களே, எனவே நன்மைகள் செய்து கொண்டிருக்கிறோம், அல்லாஹுக்கு விருப்பமான செயல்கள் எம்மால் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே நன்மையை தொடர்ந்து பல நன்மைகளை செய்து கொண்டே இருங்கள். ஒவ்வொரு நல்ல செயலுக்கு பின்னாலும் இன்னும் பல நல்ல செயல்களை தொடர்ந்து கொண்டே இருங்கள். நீங்கள் இருக்கக்கூடிய இந்த மாதத்தின் கடைசி பகுதியிலே அதீத முயற்சி செய்து நன்மைகள் செய்வதற்கு நீங்கள் முயற்சி செய்து கொள்ளுங்கள். நல்ல பல வணக்கங்களை செய்து இந்த கடைசி பத்தை நீங்கள் உயிர்ப்பியுங்கள். அதே நேரத்திலே உங்களது நன்மைகளை பாழாக்கக்கூடிய, உங்களது செயல்களை வீணாக்கக்கூடிய பாவங்களை விட்டும் நீங்கள் தூர விலகி நடந்து கொள்ளுங்கள். அதே போன்று நீங்கள் மிகவும் சிரமத்துக்கு மத்தியிலே செய்திருக்கக்கூடிய அந்த செயல்களுக்கான கூலிகளிலே குறைவை ஏற்படுத்தக்கூடிய பாழான பாவமான விடயங்களை விட்டும் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அல் குர்ஆனிலே அல்லாஹ் யா அய்யுஹல்லதீன ஆமனூ, இறை விசுவாசிகளே, அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், அல்லாஹுக்கும் கட்டுப்பட்டு நடந்து கொள்ளுங்கள், அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டு நடந்து கொள்ளுங்கள். வலா துப்திலு அஅமாலக்கும், உங்களுடைய செயல்களை நீங்களே வீணாக்கிக் கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறிக்கொண்டே இருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, நம்மை படைத்தவன் அருளாளன், இரக்கமுள்ளவன், கருணையாளன் நமக்கு எத்தனையோ நல்ல செயல்களுடைய பல வாயில்களை இந்த மார்க்கத்தினூடாக நமக்கு தந்திருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, நாம் வாழக்கூடிய இந்த குறுகிய காலத்திலே நன்மைகளை அதிகமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல வகையான வணக்கங்களை இந்த ரமலானிலே நமக்கு தந்திருக்கின்றான். எனவே அவைகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாம் ஒவ்வொருவரும் நாம் நாம் செய்த எந்த செயலினூடாக நாம் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்படுவோம், நாம் செய்த எந்த வணக்கத்தினூடாக அந்த மறுமை நாளில் அமளி துமளிகள் பல சொல்லண்ணா துயரங்களுக்கு ஆளாக்கப்படுகின்ற போது நமது எந்த செயல் நம்மை பாதுகாக்கும் என்று நமக்கு யாருக்கும் தெரியாது. நமது எந்த செயலை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்பதும் நாம் யாரும் அறியாதவர்களாக இருக்கின்றோம். எனவே அன்பார்ந்தவர்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனூ, இறை விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹுக்கு ருக்கு செய்யுங்கள், அல்லாஹுக்கு சுஜூதம் செய்யுங்கள், உங்களது ரப்பை நீங்கள் வணங்குங்கள், நன்மையை செய்து கொண்டே இருங்கள். நீங்கள் நன்மையிலே தொடராக இருப்பதென்பது லஅல்லக்கும் துஃப்லிஹூன், இதனூடாக நீங்கள் வெற்றியாளர்களாக ஆகலாம் என்று அல் குர்ஆன் நமக்கு கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறக்கூடிய அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ. நன்மையான எந்த ஒரு சிறிய காரியத்தையேனும் நீங்கள் குறையாக மதித்து விடாதீர்கள். ஒரு சகோதரனுடைய முகத்தை பார்த்து புன்முறுவல் பூக்கக்கூடிய அந்த சிரிக்கக்கூடிய அந்த சிறிய விடயத்தை கூட நீங்கள் குறையாக மதித்து விட வேண்டாம். அல்லாஹ்விடத்திலே அவைகள் மிகவும் பெருமதியானதாக, கனதியானதாக, அந்த இக்கட்டான நிலையிலே நம்மை பாதுகாக்கக்கூடிய, நம்மை நமது வணக்கங்களை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு வணக்கமாக ஆகுவதற்கு இது போன்ற சிறிய வணக்கங்கள் கூட ஒரு காரணமாக அமைந்து விடலாம். எனவே நாம் செய்யக்கூடிய ஒரு அற்பமான நன்மையை கூட நாம் குறையாக மதித்து மதித்து விடக்கூடாது. அவைகளை ஒரு சர்வசாதாரணமாக கணித்து விடக்கூடாது. அல்லாஹுக்காக என்று செய்கின்ற போது அதற்குரிய கூலி மிகவும் பெருமதியாக பிரமாண்டமானதாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, யாரெல்லாம் உலகத்திலே வெற்றியை எதிர்பார்க்கின்றார்களோ, உலகத்திலே எஞ்சி இருக்கக்கூடிய வாழ்க்கையிலே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று யாரெல்லாம் விரும்புகிறார்களோ அவர்கள் இந்த சிறப்பான நாட்களிலே நல்ல வணக்கங்களை செய்து கொள்ளட்டும். அருள் புரியப்பட்ட இந்த இரவுகளிலே நல்ல அமல்களை செய்து கொள்ளட்டும். நம்மை கடந்து சென்ற ஒவ்வொரு நிமிடங்களும் ஒவ்வொரு நாட்களும் திரும்பி ஒருபோதும் நம்மை வரப்போவதில்லை. எனவே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பான சங்கையான நேரங்கள் என்பது அந்த நேரத்திலே வணக்கங்கள் செய்து அல்லாஹ்வை நெருங்குவதற்காக கொடுக்கப்பட்ட பொக்கிஷங்களாக இருக்கின்றன. எனவே இந்த அருள் புரியப்பட்ட இந்த நாட்களிலே சங்கையான இரவுகளிலே நாம் பல நன்மைகளை செய்து நமது நன்மை ஏடுகளை அதிகரித்துக் கொள்வதற்கு, கனதியாக ஆக்கிக் கொள்வதற்கு நாம் அயராது பாடுபட வேண்டிய தேவையுடையவர்களாக இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு விடயத்தை நமக்கு நினைவூட்டுகின்றார்கள். உங்களுக்கு ஏழு விடயங்கள் வருவதற்கு முன்னால் ஏழு விடயங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் உருக்கமாக நமக்கு ஒரு உபதேசத்தை செய்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, மிகவும் கஷ்டமான வறுமை வருவதற்கு முன்னால் அந்த வறுமையினூடாக படைத்தவனை மறக்கக்கூடிய ஒரு நிலை நிலையான அந்த வறுமை வருவதற்கு முன்னால் செல்வத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போன்று செல்வம் அளவுக்கு அதிகமாகி படைத்தவனை மறந்து செல்வத்தை கொடுத்தவனை மறந்து அவனுக்கு எதிராக செயல்படக்கூடிய அந்த செல்வத்தை நாம் நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே மிகவும் கடுமையான நம்மை பாழாக்கக்கூடிய நமது சக்தியை இழக்கச் செய்யக்கூடிய நோய்கள் வருவதற்கு முன்னால் ஆரோக்கியத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று மிகவும் வயோதிப நிலைக்கு வருவதற்கு முன்னால் நமது வாலிப பருவங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று திடீர் மரணங்கள், நாம் எத்தனையோ காட்சிகள் எத்தனையோ விடயங்களை கேள்விப்படுகின்றோம். திடீரென மரணம் வருவதற்கு முன்னால் வாழ்நாளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று கடைசி காலத்திலே நம்மை குழப்பத்தில் ஆழ்த்தக்கூடிய அந்த தஜ்ஜாலுடைய வருகைக்கு முன்னால் நாம் இருக்கக்கூடிய இந்த காலத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று மறுமை நாள் நெருங்குவதற்கு முன்னால் இந்த விடயங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு உபதேசம் செய்திருக்கின்றார்கள். எனவே வறுமை வருவதற்கு முன்னால், நமது செல்வம் நம்மை பாழாக்கக்கூடிய நிலையை வருவதற்கு முன்னால், கடுமையான நோய்க்கு ஆளாகுவதற்கு முன்னால், வயோதிப்ப பருவத்தின் உச்சகட்டத்தை அடைவதற்கு முன்னால், திடீரென மரணம் எங்களை எத்திக் கொள்வதற்கு முன்னால், அந்த ஃபித்னாக்களை விளைவிக்கக்கூடிய தஜ்ஜால் வருவதற்கு முன்னால், மறுமை நாள் ஏற்படுவதற்கு முன்னால் இந்த காலங்களை நன்மைகள் செய்து அல்லாஹுக்கு பொருத்தமான முறையிலே காலங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், அவசரப்பட்டுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உபதேசம் செய்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த ரமலானுடைய கடைசி பகுதி இருக்கிறதே, இது பரக்கத்துக்கள் நிறைந்த மிகவும் அருள்கள் நிறைந்த நாட்களாக இருக்கிறது. எனவே ஒரு மனிதனுடைய செயல்களுடைய முடிவுகளை வைத்துத்தான் அவனுடைய செயல்களின் பெருமானம், அதனுடைய கனதி, அதனுடைய மதிப்பு கணிக்கப்படுகிறது. எனவே கடைசி பகுதியிலே நாம் இருக்கின்றோம். எமது கடைசி செயல்கள் எவ்வாறு அமைய போகின்றது என்பதை பொறுத்துத்தான் நமது வணக்கங்களுக்கான அந்த பெருமதியும் வெகுமதியும் கொடுக்கப்படுவதற்கு காத்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த கடைசி பகுதியிலே வரக்கூடிய அந்த லைலத்துல் கத்ர் என்ற இரவு ஒவ்வொரு நாளும் நகர்ந்து சென்று கொண்டே இருக்கும். இந்த கடைசி பத்திலே பல நாட்களில் ஒவ்வொரு நாட்களில் வருடா வருடம் அது மாறி நகர்ந்து செல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. யாரெல்லாம் இந்த இரவிலே நின்று வணங்குவதற்கு பாக்கியம் பெற்றார்களோ அவர்கள் உண்மையிலே அல்லாஹுடைய மிக பெரும் அருளை பெற்றவர்களாக கருதப்படுவார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தியிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் காம லைலத்தல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபா, ஈமான் கொண்ட நிலையில் அல்லாஹ்விடத்திலே நன்மையை எதிர்பார்த்து யார் லைலத்துல் கத்ர் இரவிலே நின்று வணங்குகிறார்களோ, உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவர்களை கடந்து சென்ற முன் சென்ற பாவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் மன்னிப்பு வழங்குவான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுடைய நன்மைகள், அல்லாஹுடைய அபிவிருத்திகளை, அல்லாஹுடைய பரக்கத்துக்களை ஒவ்வொரு முஸ்லீமும் பெற்றுக்கொள்ளக்கூடிய முறையிலேதான் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். இந்த லைலத்துல் கத்ர் அல்லாத இரவுகளிலே செய்யக்கூடிய வணக்கங்களை விட இந்த லைலத்துல் கத்ர் இரவிலே செய்யக்கூடிய அந்த வணக்கம் ஆயிரம் மாதங்களை விட சிறப்புக்குரியதாக அல்லாஹ் அந்த இரவை சிறப்பித்து வைத்திருக்கின்றான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த உம்மத்தினர்களுக்கு குறிப்பாக சங்கையாக கௌரவமாக இந்த லைலத்துல் கத்ரை குறிப்பாக்கி வைத்திருக்கின்றான். அல்லாஹ் அருளாளன், அல்லாஹ் கொடையாளன். அவனுடைய அருள்களை எல்லாம், அவருடைய நிஅமத்துக்களை எல்லாம் அவன் நாடியவர்களுக்கெல்லாம் வாரி வழங்கக்கூடியவர்களாக இருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த கடைசி பத்தை அடைந்திருக்கக்கூடிய நாம், நமது சமுதாயம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அசாதாரண சூழ்நிலை, மிகவும் கஷ்டமான ஒரு இந்த நிலை அவசரமாக நீங்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் பிரார்த்தனை புரியுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு வாக்களித்திருக்கின்றான். படைத்தவனிடத்திலே கையேந்துகின்ற போது, படைத்தவனிடத்திலே கேட்கின்ற போது அதற்கு வாக்களிப்பதாக அல்லாஹ் அவன் உறுதிப்பாடு தந்திருக்கின்றான், நமக்கு வாக்களித்திருக்கின்றான். எனவே இந்த சங்கையான மாதத்திலே அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவோம். இந்த அசாதாரண சூழ்நிலையிலிருந்து அவசரமாக வெளிவர வேண்டும், விமோசனம் தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று நாம் அல்லாஹுக்காக நிறைவேற்றிய, அல்லாஹுக்காக என்று தூய்மையாக நிறைவேற்றிய வணக்கங்களை முன்வைத்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவோம். யா அல்லாஹ், இந்த வணக்கத்தை உனக்காக மாத்திரம்தான் நான் நிறைவேற்றினேன். இந்த வணக்கத்தின் ஒரு அதாவது இந்த வணக்கத்தின் ஊடாக எனக்கு இந்த காரியத்தை நிறைவேற்றி தருவாயாக, இந்த இக்கட்டான விமோசனத்தை தருவாயாக என்று ஒரு அடியான் தான் அல்லாஹுக்காக செய்த சாலிஹான அமல்களை முன்வைத்து கேட்பது துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு காரணமாக இருக்கிறது. எனவே அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி அவனிடத்திலே பணிவு கூர்ந்து அவனிடத்திலே பிரார்த்தனை புரியுங்கள். இந்த கொடூரமான இந்த தொற்று நோயை விட்டும் உலக மக்கள் அனைவர்களும், இந்த நாட்டு மக்கள், அதே போன்று முஸ்லிம்கள் அனைவர்களும், உலகத்தில் உள்ள அனைவர்களுக்கும் இந்த இக்கட்டான நிலையிலிருந்து இந்த கொடூர வைரஸை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பு பாதுகாப்பு வழங்க வேண்டும், இதனை விட்டு விமோசனம் தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் பிரார்த்தனை புரிய வேண்டும். அனைத்துக்கும் சக்தி உள்ளவனாக அல்லாஹ் இருக்கின்றான். ஆனால் மனிதர்களோ இயலாதவன் இயலாதவர்களாக இருக்கின்றார்கள், வலு இழந்தவர்களாக இருக்கிறார்கள். மனிதர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் தங்களுக்கு எந்த நன்மைகளையும் அவர்கள் செய்து கொள்ள மாட்டார்கள். தங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தீங்கிலிருந்தும் அவர்கள் விமோசனத்தை பெற்றுக் கொள்ள மாட்டார்கள். அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்ற போது வஹுலிகல் இன்சானு தஈஃபா, மேலும் மனிதன் பலவீனமாக பலவீனமானவனாக படைக்கப்பட்டுள்ளான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே அறைகூவல் விடுத்துக் கொண்டே இருக்கின்றான். உதுஉ ரப்பக்கும் ததர்ருஅன் வ குஃப்யா, மெதுவாகவும் மிக பணிவாகவும் உங்கள் இரட்சகனை நீங்கள் அழையுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் வரம்பு மீறுபவர்களை நேசிக்க மாட்டான். எனவே சீர்திருத்தமான நிலைமைகள் ஏற்பட்டதற்கு பின்னால் பூமியிலே குழப்பம் செய்யாதீர்கள். அல்லாஹுடைய அருளை ஆசித்தும் அவனை பயந்தும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். நிச்சயமாக அல்லாஹுடைய அருள் என்பது நன்மை செய்வோருக்கு மிக சமீபத்தில் இருக்கின்றது என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் அறைகூவல் விடுத்துக் கொண்டே இருக்கின்றான். எனவே பணிவாக அல்லாஹ்விடத்திலே நன்மையை எதிர்பார்த்து அவனை பயந்து அல்லாஹ்விடத்திலே இறைஞ்சக்கூடியவர்களாக பிரார்த்திக்கக்கூடியவர்களாக நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே உங்களை படைத்தவன் அழைத்துக் கொண்டிருக்கிறான். இறை விசுவாசிகளே, கலப்பற்ற முறையிலே நீங்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து மீளுங்கள். அவ்வாறு நீங்கள் தௌபா செய்வதென்பது அல்லாஹ் நபி அவர்களையும் நபி அவர்களை ஈமான் கொண்டவர்களையும் இழிவுபடுத்தாத அந்த நாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய பாவங்களை மன்னிக்க செய்து உங்களது குற்றங்களுக்கு பரிகாரமாக தௌபாவை மாற்றி நாளை மறுமையிலே சுவர்க்கத்திலே நுழைய வைப்பான். அந்த சுவர்க்கத்திலே அதற்கு கீழால் நீராறுகள் ஓடிக்கொண்டே இருக்கும். அவ்வாறான சுவர்க்கத்திலே உங்களை நுழைய வைப்பான். நீங்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து மீளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். மேலும் கூறுகின்ற போது அவர்களுக்கு முன்னாலும் அவர்களது வலப்புறத்திலும் அவர்களுக்கு மத்தியிலே பிரகாசம் விரைந்து சென்று கொண்டே இருக்கும். எனவே அந்த மகிழ்ச்சிகரமான நிலை, அந்த சந்தோஷமான ஆறுகள் ஓடக்கூடிய அந்த சுவர்க்கத்தை பெற்றுக் கொள்வதற்கும் பாவங்களுக்கு குற்றப்பரிகாரமாக பிராயச்சித்தமாக இந்த தௌபாவை நாம் இந்த அருமையான சந்தர்ப்பத்திலே அதிகம் அதிகம் பயன்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக நாம் நம்மை மாற்றிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, மேலும் அல்லாஹ் கூறுகின்ற போது நீங்கள் வெற்றி பெறுவதற்காக அல்லாஹ்வின் பக்கம் பாவ மன்னிப்பு கோரி தௌபா செய்யுங்கள் என்று அடியார்களை பார்த்து அல்லாஹ் அறைகூவல் விடுத்துக் கொண்டே இருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலையிலே, அசாதாரணமான இக்கட்டான நிலையிலே அல்லாஹ் நமக்கு தௌபாவை தந்திருக்கின்றான். தௌபா கேட்பதற்கான உயிரோட்டமான வாழ்வை தந்திருக்கின்றான். நமக்கு பேசக்கூடிய உயிரையும் நாம் கேட்கக்கூடிய காதையும் நமக்கு சக்தியை தந்திருக்கின்றான். இந்த நிலையில் தௌபா செய்து அல்லாஹ்விடத்திலே விமோசனத்தை பெற்றுக் கொள்ளலாம் என்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை தந்திருக்கின்றான். எனவே தௌபாவிலே நாம் ஒருபோதும் பொடுபோக்கு செய்துவிடக் கூடாது. நாளை நாளை என்று பிற்படுத்தி விடாமல் அவசரமாக நம்மை படைத்தவனிடத்திலே தௌபா செய்து மீள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த தௌபாவை பற்றி கூறுகின்ற போது ஒரு உதாரணத்தை கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மனிதன் பாலைவனத்திலே பயணிக்கின்ற போது அவன் அவனுடைய கால்நடை, அந்த கால்நடையிலே அவனுக்கு தேவையான உணவு வகைகள் அனைத்தும் இருக்கின்றது, அதனை இழந்து விடுகின்றான். இப்போது இவைகளை தேடி தேடி அலைந்து அலைந்து அவன் மிகவும் நிற்கதையான ஒரு நிலைக்கு ஆளாகியதற்கு பின்னால் மிகவும் சோர்வுற்ற நிலையிலே, இதற்கு முன்னால் என்னால் ஒன்றும் முடியாது என்ற அளவுக்கு சோர்வுற்றதற்கு பின்னால் ஒரு மர நிழலிலே மரத்துக்கு கீழால் அவன் தூங்கிக் கொண்டிருக்கிறான். இந்த நேரத்திலே திடீரென அவன் விழித்து பார்க்கின்றான். அவன் இவ்வளவு நேரம் தேடிக்கொண்டிருந்த காணாமல் போன அந்த வாகனமும் கால்நடையும் அவனுக்கு தேவையான உணவுகளையும் கொண்ட அந்த கால்நடை கண்முன்னே அவனுக்கு வந்து நிற்கின்றது. இந்த நேரத்திலே அந்த கால்நடையின் மூக்கண கயிறை பிடித்தவனாக அவன் அளவு கடந்த சந்தோஷத்தின் உச்சகட்டத்தின் காரணமாக அல்லாஹ் அவன் பிரார்த்தனை புரிகின்றான். அல்லாஹும்ம அன்த அப்தி, நிச்சயமாக யா அல்லாஹ் நீதான் எனது அடியான், வ அன ரப்புக, நான் உனது ரப்பு என்று சந்தோஷத்தின் உச்சகட்டத்தினால் தன்னை மறந்து அவன் அளவு கடந்த சந்தோஷத்தினால் இந்த வார்த்தைகளை கூறக்கூடியவனாக இருக்கின்றான். இதனை விட ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கின்ற போது அல்லாஹ் சந்தோஷப்படக்கூடியவனாக மகிழ்வரக்கூடியவனாக இருக்கின்றான் என்ற செய்தியை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே நமது தௌபாவை அளிக்கக்கூடிய, நமது தௌபாவுக்கு முரண்பாடான செய்திகளை செய்து செயல்களை செய்து நமது தௌபாவை நாம் அழித்துக் கொள்ளக்கூடாது. எனவே தௌபாவை கலப்பறுதலான முறையிலே, தூய்மையான முறையிலே அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும். இந்த சங்கையான மாதத்திலே, குர்ஆனுடைய மாதத்திலே அதிகம் அதிகம் அல் குர்ஆனை ஓதுங்கள். அல் குர்ஆனை ஓதுவது என்பது நமது உயிருக்கு ஒரு உணவாக இருக்கின்றது. நமது உள்ளம் அந்த அல் குர்ஆனை ஓதுவதனூடாக மிகவும் பயன்பெறக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இந்த அல் குர்ஆன் என்ற திக்ர் மிகவும் நுட்பமான ஒரு மிகவும் மேன்மை மிக்க ஒரு திக்ராக இருக்கிறது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அல் குர்ஆனின் மூலமாக நேர்வழி காட்டுவதற்கு போதுமானவனாக இருக்கின்றான். மனிதர்கள் வேறுபட்ட போதிலும் உண்மையாக தீர்ப்பு வழங்கக்கூடிய ஒரு தீர்ப்பாளனாக, ஒரு நீதிபதியாக அல் குர்ஆன் இருந்து கொண்டிருக்கிறது இருந்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த பொன்னான பரக்கத் நிறைந்த அருள்கள் நிறைந்த இந்த சந்தர்ப்பத்தை வீணடித்து விடாமல் அல்லாஹ்விடத்திலே இன்னும் பல நல்ல வணக்கங்களை செய்து அல்லாஹ்வை நெருங்குவதற்கும் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் பிரார்த்திப்பதோடு நமது பாவ கரைகளுக்கு பிராயச்சித்தமாக தௌபாவை செய்து நம்மை பரிசுத்தமாக்கி அல்லாஹுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்றவர்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.